السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. فطرة الله الذي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم. قال نبينا صلى الله عليه وسلم: فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله المولانا العظيم وصدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலக தலைவரும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். 1446வது ஹிஜ்ரி ஆண்டு இது. ஒன்பதாவது மாதமான ரமலானுடைய சிறப்பான மாதத்திலே நாம் கடைசி ஜுமாவிலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜுமாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது போன்று ஏராளமான ரமலான்களை அடைந்து அதில் அதிகமான அவனுக்கு பிடித்தமான நற்காரியங்களை செய்யக்கூடிய நல்ல நசீபுள்ள முஃமின்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. இந்த ரமலானிலே நாம் வைத்த நோன்புகள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் கொடுத்த சதக்காக்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நாம் கொடுத்த ஜக்காத்துகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. அவன் ஏற்றுக்கொள்ளத்தக்க அமல்களாக நம்மளுடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களா, இந்த ரமதான் அப்படிங்கிறது நம்மை விட்டும் பிரியக்கூடிய கடைசி தருவாயிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லோரும் 27வது நோன்பு பிடிச்சு நாம நம்ம இந்தியால இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இன்னும் எஞ்சி இருக்கக்கூடியது 28, 29 ரெண்டு நோன்பு கன்ஃபார்ம். 30வது நோன்புங்கிறத நம்ம ரொம்ப குழப்பிக்கிடணும்னு அவசியம் இல்லை. 29வது நோன்பு நாம திறக்கும் பொழுது, திறந்ததற்கு பின்னால் நமக்கு தலைமை காசியிடம் இருந்து என்ன செய்யும், 8 மணிக்குள்ள நம்மளுக்கு அறிவிப்பு வரும், 8, 8:30க்குள்ள. அல்ஹம்துலில்லாஹ், அது மாதிரி தகவல் வந்தா நாம என்ன செய்ய போறோம், திங்கட்கிழமை பெருநாள் கொண்டாட போறோம். ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு 29வது நோன்பு மகரிபோட என்ன ஆகுது, முடியுது. ஞாயிற்றுக்கிழமையினுடைய மகரிப்ல இருந்து 30 கவுண்ட் ஸ்டார்ட் ஆகணும். ஆனா அது 30ஆ அல்லது பெருநாளா அப்படிங்கிறத நமக்கு காசி என்ன செய்வாங்க, பிறையை பார்த்து சொல்லுவாங்க. இந்த காலத்துல நம்ம ரொம்ப போட்டு சர்வதேச பிறை என்ன, அதே மாதிரி சவுதி பிறை அப்படின்னு சொல்லி குழம்புனுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் பேசி பேசி புளிச்சு போன ஒரு விஷயம். அதாவது அந்தந்த கண்ட்ரில அந்தந்த நாடுகள்ல எது இப்ப எங்கு பிறை பார்க்கப்படுகிறதோ அதை பார்த்து நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன செஞ்சுட்டாங்க, தகவல் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய சிலர்கள் கேட்பாங்க, இங்கனக்குள்ள இருக்கிற நம்ம தமிழ்நாட்டிலேயே கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய குளச்சல் போன்ற ஊர்கள்ல இருந்து பெற பார்த்து சொன்னா மட்டும் ஏன் ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க, அங்கிருந்து சுன்னத்து ஜமாத் ஆலிம்சா தானே சொன்னாரு, அதை கூட ஏன் ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் நிறைய கேள்விகள்லாம் வரும். அப்படிலாம் கேட்பாங்க. ஒரு குழப்பமான ஊர்ல இருந்து ஒரு தகவல் வருதுன்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற நல்லவங்களே சொன்னாலும் அதை எடுத்துக்கிட கூடாதுங்கிறது காசியினுடைய தீர்ப்புல உண்டான விஷயங்கள். புரியுதுங்களா? தகவல் சொல்றது யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன ஏது எல்லாத்தையும் தட்டி பார்த்து உரசி பார்த்து அதை சரி காண்பது என்பது காசியினுடைய வேலை. அதுல போய் நம்ம மூக்க நுழைக்கணுங்கிற அவசியம் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு செயல். காசி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்ய போறோம், பெருநாள் கொண்டாட போறோம் திங்கட்கிழமை. அப்படி இல்ல செவ்வாய்க்கிழமை தான் பெருநாள் அப்படிங்கறத ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்ன செய்வாங்க, டிக்ளேர் செய்ய முடியும், பெற என்று தெரியவில்லை, அதனால திங்கட்கிழமை 30 நோன்பாக பூர்த்தி செய்துவிட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை பெருநாள் கொண்டாடணும்னு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டே தகவல் கொடுத்தாங்கன்னா அதை நாம என்ன செஞ்சுட்டு ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க போறோம். இதுல சர்வதேச பிறை சவுதி பிறைன்னு சொல்லி போட்டு நம்ம குழப்பிக்கிடணும் நமக்கு எந்த விதமான தேவைகளும் இல்லை. ஏன்னா நாம் நல்ல அமல்கள் செய்து நான் அதாவது ஒரு நேர் கோட்ல ரம்ஜான் தான் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான கட்டுப்பாடோட போயிட்டு கடைசி நேரத்துல நம்மளை வழி தவறுற மாதிரி நம்ம ஊர் போய் சேரக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய ட்ரெயின் வந்து தண்டவாளம் வழி தவறிடுச்சு அப்படின்னு சொன்னா, தண்டவாளம் பிசகிருச்சுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சிரமமோ அது மாதிரி நம்மளை தேவையில்லாத சண்டைக்குள் ரமதானுடைய எண்டுல பெரும்பகுதி முடிவு அப்படிங்கிறது நல்ல முடிவாக அமையணும்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் பிறக்கிறாருன்னு சொன்னா பிறக்கும் பொழுது கூட அவர் காபிராக பிறக்கலாம். அவர் வளர்க்கப்படும் பொழுது அல்லது அவர் வாழும் பொழுது கூட அவர் காபிராக வாழலாம், வளரலாம். ஆனால் அவருடைய மௌத்தினுடைய நேரம் கலிமாவோடு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல கடைசி நேரத்துல கலிமா சொல்லி ஒரு ஆள் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாருன்னா அதுதான் பெரிய பாக்கியம். அதான் முடிவு அப்படிங்கிறத சரியானதாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய மார்க்கம் எதிர்பார்க்குது. அதுதான் சிறப்பு அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதனால நம்ம கடைசி தருவாயில ரமதானுடைய கடைசி எண்டுல நாம இருக்கிறோம். நாம செஞ்ச அந்த ஒரு மாத காலத்தினுடைய அமல்களையும் அவங்கள குறை பேசி இவங்களை குறை பேசி கடைசி நேரத்துல நாம செஞ்ச அமலை பூரா ஓச்சு விடுறதுக்கு சீதா என்ன செய்வான், வழி பார்ப்பான். அதனால அந்த கடைசி நேரம் இந்த பிறை குழப்பத்துல இருந்து நாம என்ன செய்யணும், வெளியே வரணும். அதை ஒரு விஷயமாவே நாம எடுத்துக்கிட வேண்டாம். நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்வதற்காக இந்த விஷயம் நமக்கு மத்தியில நாம என்ன செய்யறோம், முதாக்கராவாக வைக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால சர்வதேச பிறை, சவுதி பிறை அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாயைக்குள்ள நீங்க போக வேண்டாம். நாங்க 350 வருஷத்துக்கு உண்டான பிறையை நாங்க காலண்டர் வடிவத்துல வச்சிருக்கோம்னு சொல்றவங்களும் இந்த குரூப் இருக்கத்தான் செய்யறாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே பெருநாள்லாம் கொண்டாடுறவங்க எல்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். யார் எப்படி போனாலும் நாம் ஒரே தலைமையின் கீழ் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே தலைமையின் கீழ நாம பயணிக்கிறதுனால அந்த விஷயத்தில் நாம் சரியாக நடந்து கொள்வோம். அதனுடைய லாப நஷ்டங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களை வச்சு அதை கவனிச்சுக்கிடுவாங்கிறத முதல்ல அந்த பக்குவத்துக்கு வந்துரும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அதனால அந்த கடைசி நேரத்தினுடைய, ஏன்னா நம்ம ஏத்திகாப்புல இருந்தாலும் நம்மளுக்கு போனை போட்டு பற வந்துருச்சா, அப்ப அங்க பெற பார்த்துட்டாங்க இங்க பெற பார்த்துட்டாங்கன்னு நம்மளும் உள்ள இருக்க விடுறது இல்லை. சீக்கிரம் அஜர்த்து நீங்க பெரிய இழுத்துட்டு வாங்கன்னு சொல்ற லெவலுக்கு நம்மள என்ன செய்யறாங்க, பாடா படுத்துறாங்க போன்கள்ல. உள்ள ஏத்திகாப்புல இருக்காரு அஜர்த்து தொல்லை பண்ணாம இருப்போம், அதெல்லாம் கிடையாது. எப்படின்னு சொன்னா எங்களுக்கு பெற இன்னைக்கே வேணும் அஜர்த்துன்னு சொல்ற லெவல்ல நம்மள என்ன செய்யறாங்க, டார்ச்சர் பண்றாங்க. சரி, அல்லாஹ் தஆலா உண்மையை வழங்கக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. நீங்கள் சூமு லிருயத்திக்கும் வ அஃப்திரு லிருயத்திக்கும், நீங்க நோன்புங்கிற அந்த மாதம் ஆரம்பிப்பதையும் நீங்கள் பிறையை பார்த்து ஆரம்பியுங்கள். நீங்கள் பெருநாள் கொண்டாடுவதை, நோன்பு அந்த விட்டுட்டு பெருநாளை கொண்டாடுறது அப்படிங்கிறதை நீங்க பிறையை பார்த்து நீங்க கடைபிடிங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலத்திற்கும் பொருந்துவது போன்று அந்த காலம் முதல் எந்த விதமான டெக்னாலஜியுமே இல்லாத அந்த காலத்துக்கும் இந்த ஹதீஸ் பொருந்தும், எல்லா டெக்னாலஜியும் இருந்த இந்த காலத்திற்கும் அந்த ஹதீஸ் பொருந்துங்கிற அந்த அடிப்படையில நாம ஆமாக பொதுவாக அமல் செய்யக்கூடிய நற்பாகியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஹைர். அடுத்து இந்த ரமலான்ல அடுத்த ஒரு கடைசி இந்த எண்டில் கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொன்னா, திடல் தொழுகை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நாங்கள் நபி வழியில் திடலில் தொழுகிறோம், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ அதாவது திடல்ல தொழுகிறது தான் சுன்னத்து அப்படின்னு வடிவமைச்சு சொன்னது போன்று இது போன்ற ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் மத்தியில கட்டமைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனால திடலுக்கு போய் தொழுதாங்கிற காரணம், அந்த காரணத்தை ஆராய்வது என்பதுதான் நமது சுன்னத்துல் ஜமாத்தினுடைய இமாம்களுடைய ஒரு அசல் தாரக மந்திரமே. ஒரு விஷயம் நம்ம மார்க்கத்துல அனுமதிக்கப்படுதுன்னா அது ஏன் அனுமதிக்கப்படுது, ஒரு விஷயம் நம்ம மார்க்கத்துல தடை செய்யப்படுதுன்னா அது ஏன் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு காரணத்தை கண்டுபிடிக்கிறவங்க தான் இமாம்கள். அதனாலதான் அவங்களுக்கு பேர் வந்து முஜ்தஹிதுகள், ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பெயரும் என்ன செய்யப்படும், அந்த ஃபிக்ஹ் கலை வல்லுநர்களுக்கு சொல்லித் தரப்படும். கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த கடைசியில இடம் இருக்கு, வாங்க. நீங்க அங்கனையே உட்கார்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வர்றவங்க பூரா அப்படியே உட்காருவாங்க. இந்த லாஸ்ட்ல பாருங்க, இந்த ரெண்டு பேரும் இன்னும் நல்லா தாராளமா உட்காரலாம்.
அப்படின்னு கொஞ்சம் அந்த இடத்த சரி பண்ணுங்க. அங்க உள்ள ஒரு ஆளை உள்ள நீங்க தான் அழைக்கணும். இப்ப நாம வர்றோம், பள்ளியில வந்து அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தாமதமாக ஒருவர் வந்து தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுறாங்கன்னு சொன்னா, நம்ம தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும் பொழுது தாமதமாக வந்தவங்க அங்க நின்று தக்பீர் கட்டிடக்கூடாதுங்கிறத எல்லாருமே கவனமாக இருக்கணும். எல்லாருமே என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். நம்ம அந்த ஓரங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு அங்கிட்டு வந்து தாமதமாக வந்து தொழ வர்றவங்கள முன்னாடி வந்து தொழுவுங்க. மத்தவங்க போறவங்களுக்கு இடைஞ்சலாக இல்லாம அந்த ஓரத்துல கார்னர்ல நின்று தக்பீர் கட்டிட்டாங்கன்னா யாருமே வெளியே போக முடியாது இல்லையா? எல்லாரும் நின்றுகிட்டு இருப்போம். அவர் நின்று தொழுதுகிட்டு இருப்பாரு. அவருக்கும் தொழுகை நிம்மதி இருக்காது. எல்லாரும் நம்மளை பார்க்காங்கிற ஒரு டென்ஷன்ல அவரும் தொழுகணும், நம்மளும் எப்படா இவர் தொழுது முடிப்பாரு அப்படிங்கிற டென்ஷன்ல இருக்கணும். அதனால தாமதமாக வரக்கூடியவர்கள் தொழுகிறதுக்காக வேண்டி இப்ப நம்ம சலாம் கொடுத்துட்டு நம்ம திரும்பி உட்கார்ந்து இருக்கிறோம். இமாம நீங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒருத்தவங்க தாமதமாக வர்றாங்க, நின்று தக்பீர் கட்டுறாங்க, அந்த கடைசி சப்புல நின்று எங்கன்னு தக்பீர் கட்டினாலும் இந்த பக்கத்துல இருக்கவங்க அங்கிட்டு போக முடியுமா? எமர்ஜென்சியா போகணும்னு நினைக்கிறவங்க போக முடியாது. அப்ப அதை அவங்க தாமதமா வர்றவங்களுக்கு நாம என்ன செய்யணும்? வழிவிடணும். அந்த இடத்துல அந்த ஓரங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் வழிவிட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து தொழுவுங்கன்னு அஜர்த்தை மட்டும்தான் சொல்லணும், அல்லது பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும்னு இல்லை. மத்தவங்க கூட என்ன செய்யணும், லேசா அவங்கள வந்திருக்கிறவங்கள ஒரு கஞ்சாடையோ கைஜாடையோ அப்படி முன்னாடி போய் தொழுவுங்க அப்படின்னு ஒரு இஷாரா பண்ணா போதும் இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாமளா தான் என்ன செய்யணும், அதை சரிப்படுத்திக்கிறணும் கண்ணியத்திற்குரியவர்களை. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த திடல் தொழுகை அப்படிங்கிறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து திடல்ல தான் போய் தொழுகணும், அதுதான் சுன்னத்து அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வலியுறுத்தப்பட்டது போன்று என்ன செய்யப்படுது, நம்மளுக்கு சித்தரிக்கப்படுகிறது. அது மாதிரிதான் நம்மளுக்கு அங்கங்க அடிச்சிருக்கக்கூடிய போஸ்டர்களை எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா நாம் விளங்கி கொள்வது அதுல இருந்து அப்படித்தான் விளங்க முடியுது. ஏன்னா அப்படி நம்மளுடைய கற்பனையில ஒரு விஷயத்தை எப்படி தோற்றுவிக்கிறார்களோ அப்படித்தான் நம்ம டிசைன் பண்ணிக்கிடுவோம். அது மாதிரி கிடையாது. முதல் நல்லா விளங்கிக்கிடணும் கண்ணியத்திற்குரியவர்கள். நம்ம மார்க்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பெருநாளினுடைய தொழுகைகள் கடமையாக ஆக்கப்படுது. இந்த பெருநாள் தொழுகைக்கு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி தொழுகணும். கூட்டம் நிறைய கூடிடுறதுனால பள்ளியில இடம் இல்லாததுனால என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போனாங்க. இப்ப பள்ளிகள்லாம் எல்லா இடத்துலயும் கடல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. நம்ம சின்ன பள்ளியாக இருந்தாலும் ரெண்டு தளங்கள் நமக்கு மேல இருக்கு. நம்ம பக்கத்து மஹல்லால இருந்த ஆட்கள் வந்தா கூட தொழுகிறதுக்கு உண்டான வசதிகள் நம்மளுடைய பள்ளியில இருக்கு. அப்படிங்கும்போது நாம ஏன் வெளியே போய் தொழுகணுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து, அதாவது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. கிதாபுல் உம் அப்படிங்கிற கிதாப்ல என்னுடைய கருத்து நான் ஆராய்ந்த வரைக்கும் சொல்லி அவங்க போய் பார்த்து மதீனாவுடைய சூழல்களை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்டான அந்த விஷயத்தை தங்களுடைய கிதாபுல பதிவு செய்திருக்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இங்க இருந்துகிட்டு சட்டம் சொல்றாங்க, யாராவது மதீனால போய் அது மாதிரி ஆய்வு செஞ்சுட்டு வந்தவங்களா இருப்பாங்களா?
இப்ப சட்டம் சொல்றவங்க திடல்ல தான் தொழுகணும்னு சொல்றவங்க அங்க போய் ஆய்வு செய்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறத நாம விளங்கிக்கிடணும். கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு நெருக்கமாக இருந்தவங்க 4 இமாம்கள். அந்த 4 இமாம்களுடைய காலம் 300 ஆண்டுகளுக்குள்ளேயே வந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல இருந்து 300 வருஷத்துக்குள்ளேயே இந்த 4 இமாம்களுடைய காலங்கள் வந்துருது. இந்த 4 இமாம்களுடைய இந்த காலத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது நாம குத்துபால கூட அந்த ஹதீஸை நாம சொல்லுவோம். ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸை நாம படிப்போம் பாத்தீங்களா? அதுல நபி சொல்றத, காலங்களில் சிறந்தது நான் வாழக்கூடிய இந்த நூற்றாண்டு, இதனை அடுத்து வரக்கூடிய நூற்றாண்டு, அதனை அடுத்த நூற்றாண்டுன்னு மொத்தம் 300 நூற்றாண்டுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த 300 நூற்றாண்டுகளையே 4 இமாம்களுடைய காலங்கள் வந்து அவங்களுடைய வஃபாத்து முடிஞ்சிருச்சு. கண்ணியத்திற்குரியவர்களை, அப்படிப்பட்ட சிறப்பானவங்க சொல்றதனுடைய சட்டத்தை நாம எடுக்கணுமா, அல்லது எல்லா விதமான அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடிய காலங்களிலேயே கெட்ட காலத்துல இருக்கக்கூடிய இந்த காலத்தில் பிறந்திருக்கக்கூடிய இப்ப சொல்லக்கூடியவர்களுடைய இமாம்களுடைய சட்டங்களை எடுக்கணுமாங்கிறது கவனத்துல வச்சு நீங்க செயல்படுங்க. அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்கள் நம்மை கபூல் செய்வானா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அருமையாக சொல்லி தருவாங்க. நான் போய் மதீனாவுடைய சூழல்களை நான் பார்த்த வரைக்கும், எப்ப அந்த 300 வருஷத்துக்குள்ளேயே என்ன செய்யறாங்க, அங்க உள்ள சூழல்களை பார்த்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடலுக்கு போனதனுடைய காரணத்தை நான் உணரும் பொழுது இடம் இல்லாததின் காரணத்தினாலதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடலை என்ன செஞ்சு, திடல் தொழுகை அப்படிங்கிறது அந்த பெருநாள்ல எல்லா மக்களும் சேர்ந்து வந்துடுறதுனால எல்லாரையும் வச்சு பள்ளிக்குள்ள தொலை வைக்க முடியலங்கிறதுனாலதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, திடல் என்ற அந்த கான்செப்டுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் சில ஊர்கள்ல எல்லாம் இன்னும் பாரம்பரியமாக பள்ளிக்குனே சொந்த இடம் திடல்னே வச்சிருப்பாங்க. பெருநாள் தொழுகிறதுக்குனே ஈதுகான்னு சொல்லி சில ஊர்கள்ல எல்லாம் நிறைய ஊர்கள்ல உண்டு. அது இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தாராளமா திடல்ல போய் என்ன செஞ்சுக்கிடலாம், தொழுது கிடலாம். அந்த சுன்னத்து, அதாவது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில என்ன செஞ்சுக்கலாம், செஞ்சுக்கலாம். ஆனா எங்கேயுமே ஈதுகா இல்ல, நாங்க அரசுல போய் அரசுகிட்ட போய் ஒரு பொது இடத்துல நாங்க இந்த மாதிரி தொழுதுக்கிறோம்னு போய் அனுமதி கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் செஞ்சிருக்காங்களா? அது மாதிரி எந்த விதமான வழிகாட்டுதல் இருந்திருக்கா? கிடையாது. எங்கேயாவது ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சி மொத்தமா எல்லாரும் சேர்ந்து தொழுகணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களா? அதுவும் கிடையாது. அந்தந்த மஹல்லாக்கள்ல பெரு பள்ளிவாசல்களில் இடம் இருக்க நாம திடல்ல போய் தொழுகணும் அப்படிங்கிற இந்த கான்செப்டே முதல் தப்புங்கிறத விளங்கிக்குங்க கண்ணியத்திற்குரியவர்களை. பள்ளிகளில் இடமில்லாததின் காரணத்தினாலதான் இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க, திடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு போனாங்கிறத நாம விளங்கிக்கிடணும். இது இன்றைய காலத்துல தவறாக சித்தரிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க விளங்கிக்கிடணும். இது இந்த நேரத்துல நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு இந்த விஷயத்த ஞாபகம் காட்டுறேன். ஹைர், அல்லாஹ் தஆலா உண்மையை உணர்ந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன்.
அதே மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழியில வரக்கூடிய இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அருமையாக சொல்லுவாங்க. அதாவது ஷாஃபி மதுஹபினுடைய எல்லா விஷயங்களையும் தற்காலத்துல நாம் விளங்குறதற்கு இலகுவாக எல்லாத்தையும் சட்டங்களாக ரொம்ப பார்ட்டு பார்ட்டா கொடுத்தவங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க அருமையாக சொல்லுவாங்க, இப்ப வரைக்கும் மதீனால எங்கேயுமே தனியா திடல்ங்கிற தொழுகை இப்ப கூட கிடையாது. ஏன் மக்காவுல ஆரம்ப காலம் முதல் இப்போ வரைக்கும் திடல் கான்செப்ட்ங்கிறதே கிடையாது. எல்லாமே இப்ப பள்ளிகள்ல தான் தொழுதுகிட்டு இருக்கிறாங்கிறதையும் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இந்த பெருநாளினுடைய இந்த நேரத்துல நாம் அடுத்து கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம பெருநாள் இந்த நோன்பு காலங்கள்ல நாம் நம்மளை அறியாமலும் சில நேரங்கள்ல என்ன செஞ்சிருவோம், சில வார்த்தைகள் நம்மளுடைய பேச்சு பழக்கத்துல நோன்பு வச்சிருக்கிறவனுடைய சூழல்லையே நம்மள்ட்ட நம்மையும் அறியாமல், ஏன்னா 11 மாத காலங்கள் கண்டிஷன் இல்லாம இருந்து நம்ம பேசின அந்த பழக்கங்கள் இந்த கண்டிஷனான இந்த நோன்பு காலங்களையும் நம்மளுடைய வாய்கள்ல நோம்பினுடைய சூழல்களையும் வந்துடுது. அது மாதிரி நம்மையும் அறியாமல் ஏதாவது ஒரு தவறான வார்த்தை அல்லது ஏதாவது ஒரு தேவையில்லாத வீணான ஒரு பேச்சு, விளையாட்டாக பேசுறது அல்லது வீணாக பேசுறது, இந்த மாதிரி நம்மையும் அறியாமல் நம்மளுடைய நோன்புகள்ல ஏதாவது நடந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதற்குண்டான குற்ற பரிகாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்கி இருக்கிறாங்க. சதக்கத்துல் ஃபித்ர் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, இந்த சதக்கத்துல் ஃபித்ர் அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடமையாக்கி இருக்கிறாங்க. அதனால நாம நோன்பு வச்ச எல்லாரும் நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ரப்பே நாங்கள் செய்த நோன்புகளில் ஏதாவது குறை இருந்தால் நாங்கள் செய்த இபாதத்து அப்படின்னு சொல்லி முழுசா நாம என்ன செய்யணும், நியத்து வைக்கணும். எப்படி இபாதத் அப்படின்னு சொன்னா என்னென்ன நல்ல காரியங்கள் எல்லாம் என்னென்ன வணக்கங்கள் எல்லாம் நாம செஞ்சோமோ எல்லாத்தையும் அதுக்குள்ள கொண்டு வந்துட முடியும். வெறும் நோன்புன்னு மட்டும் நியத்து வைக்காம அப்படி நியத்து வச்சுக்கிறோம், சரிங்களா? எல்லாம் இந்த ரமலான் முழுவதும் நாங்கள் செய்த நற்காரியங்களை நாங்கள் செய்த இபாதத்துகள் எந்த குறை இருந்தாலும் இந்த சதக்கத்துல் ஃபித்ராவின் மூலம் அதை நீ நிவர்த்தி செய்துவிடு. எங்களையும் அறியாமல் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த குற்றங்களை நீ மனம் பொறுத்து மன்னித்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்த தர்மத்தை கொடுத்து நாம் ஈடுகட்டுவது. இது பெரும்பகுதி நம்ம மார்க்கத்துல எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் நிறைய தெளிவாக சொல்லித்தரப்பட்ட விஷயம். எப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா நாளைக்கு ஒரு அடியானனுடைய தொழுகையை நிறுத்து பார்ப்பானா, இவனுடைய தொழுகையினுடைய கணக்கு ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை, இத்தனை வருஷம் இவன் உயிரோட வாழ்ந்திருக்கிறான், இத்தனை நேர தொழுகை கரெக்டா இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்கும் பொழுது, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஓ ஆதமனுடைய பிள்ளைகளினுடைய ஆதமனுடைய மக்களினுடைய அவர்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் முதலாவது கேள்வி தொழுகையை பத்தி தான். அவ்வளமா யுஹாசபு இப்னு ஆதம் அனிஸ்ஸலா, தொழுகையை பற்றித்தான் முதல் கேள்வி. தொழுகையை தான் அங்க என்ன செய்யப்படும், கணக்குல பார்க்கப்படும். டிஜிட்டல்ல கரெக்டா தொழுகை இவன் தொழுது இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் விட்டுருவான்.
தொழுகையில ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, குறை இல்லாத யாராவது இருக்கிறோமா சொல்லுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, யாருனுடைய தொழுகை சரியில்லையோ அவர்களுடைய முகத்தில் கந்தல் ஆடை தூக்கி வீசப்படுவது போன்று அவர்களுடைய இபாதத்துகள் வணக்கங்கள் தூக்கி வீசப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே நபி. அது மாதிரி நம்மளுடைய கண்களுக்கு தெரிஞ்சு நம்மளுடைய தொழுகை நம்ம செஞ்ச இபாதத்துகள் நம்ம முகத்துல வீசி எறியப்படுதுங்கிறத நாம யாராவது உணர்ந்திருக்கோமா இல்லையா? கிடையாது, உணர முடியாது. ஆனால் அது மாதிரி உண்டான சூழல்கள்லாம் அமைஞ்சிருச்சுன்னா ரொம்ப அது கஷ்டமான சூழலாக போயிரும் இல்லையா? அதனால நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்குதா அப்படிங்கிற அந்த அளவுல இருக்குதாங்கிறத நாம கவனிச்சுக்கிடணும். ஹைர். இப்ப அல்லாஹ் நிறுத்து பார்ப்பான், நம்மளுடைய தொழுகை சரியாக இருக்குதாங்கிறத பார்ப்பான். யார் மேல கொஞ்சம் இறக்கம் வச்சிருக்கிறானோ அந்த மனுஷனுடைய தொழுகையில கொஞ்சம் குறை இருக்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வானா, எப்பா ஏதாவது நஃபிலான இபாதத்து செஞ்சிருக்கானான்னு பாருப்பா, பருதுல தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, நஃபிலான இபாதத்து ஏதாவது கொஞ்சம் இருக்குதா கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லுவான். மலக்குகள் நஃபிலான இபாதத்துகள் இவர் செஞ்சிருக்கிறாரா அப்படிங்கிறத கணக்கு பார்ப்பாங்க. அதை பார்த்து சரி அந்த பருதுல இருக்கக்கூடிய அந்த குறைகளுக்கு இந்த நஃபில போட்டு ஈடு கட்டி அவரை ஜன்னத்துக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா அந்த இடத்துல எல்லா விதமான நற்காரியங்களிலும் ஃபர்துக்களை குறை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த ஃபர்துல ஓட்ட உடசல் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா அதை சரி பண்ணுவதற்கு அவர் செய்திருக்கக்கூடிய நஃபிலான இபாதத்துகள் உபரியான வணக்கங்கள்ல இருந்து அல்லாஹ் அதை ஈடு கட்டுவான் அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பாக்குறோமா இல்லையா? அது மாதிரி நாம் செய்துவிட்ட இந்த ரமதானுடைய காலங்களினுடைய இந்த நோன்புகள்ல நம்மையும் அறியாமல் பேசிவிட்ட வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, தர்மத்தை வச்சு அந்த ஓட்டைகளை அடைங்க அப்படின்னு சொல்றாங்க. நாம் செய்துவிட்ட நோன்புகள்ல, நாம் வைத்து விட்ட இஅ்திகாஃபுகள்ல, நாம் கொடுத்திருக்கக்கூடிய ஜக்காத்துகள்ல, நாம் கொடுக்கக்கூடிய சதக்காக்கள்ல, நாம கொடுக்கக்கூடிய நார்மலான அன்பளிப்புகள்ல ரப்பே இதுல யாருடைய மனமும் புண்படும்படி இருந்திருந்தால், நான் ஏதாவது பேசியிருந்தா, ஏதாவது விளையாட்டு போக்குல சொல்லி இருந்தா, ரப்பே இதுக்கு இந்த தர்மத்தை வச்சு நீ அதை சரி பண்ணிக்கோ அப்படின்னு அந்த உள்ளார்த்தமாக நாம் அந்த தர்மத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். கொடுக்கலாமா? அந்த தர்மத்தை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஒண்ணு, இந்த தர்மம் கடமையாக்கப்பட்டதனுடைய நோக்கம் இந்த நம்மளுடைய இபாதத்துகள்ல இருக்கக்கூடிய ஓட்டை உடசல்களை சரி பண்றதுங்கிறது ஒரு நோக்கம். இன்னொரு நோக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அன்றைய தினத்திலாவது ஏழைகள் கையேந்தாமல் தெரியணும், அதனால நீங்க அன்றைய தினத்துல நீங்க அவங்களுக்கு கையில கிடைக்கிற மாதிரி, ஒரு ஏழை வந்து எனக்கு இல்லையேன்னு வருத்தப்படுற லெவலுக்கு அவங்களை நீங்க ஆக்கிறாங்க, அன்றைய ஒரு தினமாவது அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி நீங்க அந்த சதக்குத்தல் பித்ராவை கொடுங்க அப்படிங்கறது இந்த ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. நம்மளுடைய வணக்கங்கள்ல உள்ள ஓட்ட உடசல்களை சரி பண்றதுங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம் அன்றைய தினத்துல ஏழைகளை தேவை உள்ளவர்களாக அலைய விட்டுறக்கூடாதுங்கிறது ரெண்டாவது காரணம். அதனால இந்த தர்மத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சரியான நேரம் அப்படிங்கிறத நமக்கு பெருநாள் பறை பார்த்ததுல இருந்து பெருநாள் தொழுகை வர்றதுக்கு உள்ளாக கொடுத்துடணும் அப்படிங்கிறது நமக்கு உண்டான அதாவது சிறப்பான நேரமாக நமக்கு சொல்லித் தரப்படுது. இல்ல அந்த நேரத்துல நான் யாரை போய் தேடுறது வைக்கிறதுனா தாராளமாக இந்த ரமதான்ல இந்த கடைசி நேரங்கள்ல எப்பனாலும் கொடுத்துக்கிடலாம். அது 2 நாளைக்கு முன்னாடி கூட கொடுக்கலாம், அது சிறப்பு அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க இமாம்கள் சொல்லி தர்றாங்க. ஆக இது மாதிரி உண்டான ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தா தாராளமாக வந்து கேளுங்க. நாம அதை சொல்லி தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த நம்ம மார்க்கத்தின் பிரகாரம் நடப்பதற்குண்டான பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.